ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டெஸ்ட் நம்பர் இருபத்தி ஒன்பதில் தமிழ் ஏழாம் வகுப்பு ஓல்டு புக்கு தான் பார்க்க போகிறோம். தமிழ் ஏழாம் வகுப்பு ஓல்டு புக்கில் இது மூன்றாவது டெஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பேஜை ஃபாலோ பண்ணிங்க. இந்த வீடியோவை T N P S C group two A police exam S I exam அப்படின்னு ஷேர் பண்ணுங்கள். ஸோ கொஸ்டின் பார்க்கலாம். முதல் கேள்வி, கூற்று ஒன்று, ஒரு பெயரை கொண்டு முடியும் முற்று பெறாத வினைச்சொல்லு பெயரெச்சமாகும். கூற்று இரண்டு, இது மூன்று காலத்திலும் வரும். ஆப்ஷன் ஏ கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி, இரண்டு கூற்றுமே சரி. இரண்டாவது கேள்வி, தவறானதை கண்டறி. ஆப்ஷன் டி கிளி அகவும், அதுதான் தப்பு. ஏன்னா கிளி வந்து கொஞ்சம் அல்லது பேசும், இங்கே வந்து கிளி அகவும் இருக்குது, மயில் தான் அகவும். ஸோ கிளி அகவுங்கிறது தப்பு. ஓகேங்களா? ஆப்ஷன் டி கிளி அகவும் வந்து தப்பு. ஏன்னா காகம் கரையும் ரைட்டு, குயில் கூவும் ரைட்டு, கூகை குளரும் ரைட்டு, கிளி வந்து கொஞ்சம் அல்லது பேசும், இங்கே அகவும் இருக்கனால கிளி அகவுங்கிறது தப்பு. மூன்றாவது கேள்வி, நா பிச்சமூர்த்தி வழக்குரைஞராக பணியாற்றிய காலம். ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. நான்காவது கேள்வி, ஆலி என்பதன் பொருள். ஆப்ஷன் பி மோதிரம். ஐந்தாவது கேள்வி, சரியானதை தேர்ந்தெடு. நெல். ஆப்ஷன் பி நண்டோட. இயற்கை வேளாண்மை பாடத்தில் வருமல்ல, நெல்னா நண்டோட, வாழைனா வண்டியோட, தென்னைனா தேரோட, கரும்புனா ஏரோட. அப்போ நெல்னா ஆப்ஷன் பி நண்டோட. ஆறாவது கேள்வி, விழி வேற்றுமை என அழைக்கப்படுவது. ஆப்ஷன் ஏ எட்டாம் வேற்றுமை. ஏழாவது கேள்வி, இனமில்லா அடைமொழிகளில் தவறானது எது? ஆப்ஷன் சி தமிழ் பாடநூல். எட்டாவது கேள்வி, அஞ்சு என்ற சொல் எவ்வகை போலி? ஆப்ஷன் பி முற்று போலி. ஒன்பதாவது கேள்வி, தமிழ் இன்பம் என்ற நூலின் ஆசிரியர். ஆப்ஷன் ஏ ராவி சேதுப்பிள்ளை. பத்தாவது கேள்வி, பொங்கல் வழிபாடு என்ற கவிதையின் ஆசிரியர். ஆப்ஷன் பி நா பிச்சமூர்த்தி. பதினோராவது கேள்வி, நீர் நிறைந்த பள்ளமான சேற்று நிலத்தில் உழவு தொழில் செய்து வாழும் பாமர மக்களாகிய பள்ளர்களின் வாழ்க்கையை சித்தரித்து கூறுவதாக அமைந்த நூல் எது? ஆப்ஷன் சி பல்லு. பன்னிரெண்டாவது கேள்வி, எந்த நிலத்தில் ஏறு தழுவுதல் என்னும் வீர விளையாட்டு நடைபெற்றது? ஆப்ஷன் ஏ முல்லை. பதிமூன்றாவது கேள்வி, மரியாதை ராமன் கதைகள் என்னும் கதையை எழுதியவர். ஆப்ஷன் பி ஓவியர் ராம்கி. பதினான்காவது கேள்வி, யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவர் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்று கூறியவர். Option D Bharathiyar. பதினைந்தாவது கேள்வி, இளமையில் கல் இது எவ்வகை தொடர்? ஆப்ஷன் சி கட்டளை தொடர். பதினாறாவது கேள்வி, வலக்கை தருவது இடக்கைக்கு தெரியக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டாய் வாழ்ந்தவர். ஆப்ஷன் ஏ மு வரதராசனார். பதினேழாவது கேள்வி, சிவபெருமான் விரும்பி சூடும் பூ. ஆப்ஷன் ஏ ஊமத்தம்பூ. பதினெட்டாவது கேள்வி, பாரதிதாசனின் இயற்பெயர். Option B Subburathinam. பத்தொன்பதாவது கேள்வி, திருத்தக்க தேவர் பாடிய வேறு நூல் எது? ஆப்ஷன் டி நரிவிருத்தம். இருபதாவது கேள்வி, தமிழ் இலக்கியத்தில் எழுத்து என்பதற்கு டேஸ் என பொருள். ஆப்ஷன் டி ஓவியம். ஸோ அவ்வளோதான். டெஸ்ட் நம்பர் இருபத்தி ஒன்பதில் தமிழ் ஏழாம் வகுப்பு ஓல்டு புக்லேருந்து இருபது கொஸ்டின் நான் பார்த்துட்டோம். இந்த இருபது கொஸ்டின் நீங்கள் எத்தனை கொஸ்டின் சரி ஆன்சர் பண்ண சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே ஒரு லைக் கொடுத்துங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பேஜை ஃபாலோ பண்ணிங்க. இந்த வீடியோ T N P S C group two A police exam S I exam அப்படி ஷேர் பண்ணுங்கள். Thank you.